நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. 2025ஆம் ஆண்டு முதல் நாம் படிக்கக்கூடிய புத்தகங்களை புத்தக ரிவ்யூவாகவும் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அந்த வகையில் முதல் புத்தகமாக நான் ரிவ்யூ செய்யக்கூடிய புத்தகம் கடையநல்லூர் புராணம், அன்பு தம்பி ஷம்ஸ் இப்ராஹிம் எழுதியது. இந்த புத்தகம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் புத்தகமாக அவர் எழுதியிருக்காருங்கிறதே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை தொடங்கும் போதே கல்வி அறிவுடைய ஒவ்வொருவருக்கும் மேலான அறிந்த ஒருவன் இருக்கவே செய்கின்றான் அப்படிங்கிற ஒரு இறை வசனத்தை வந்து மேற்கோள் காட்டி தான் முதல்லையே அவர் தொடங்குறாரு. அப்போ அதுவே வந்து எனக்கு அவரை பற்றி ஒரு பெரிய மதிப்பை கொண்டு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே வந்து அதை எழுதியிருக்காரு, அந்த இறை வசனம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கிறாரு. நாம தான் பெரிய எழுத்தாளர், நாம தான் எல்லாம், நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது ஒரு எழுத்தாளருக்குங்கிறத இந்த சின்ன வயசுல இவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறாருங்கிறதே எனக்கு ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. ஓகே, நம்ம புத்தகத்துக்கு வர்றோம். இந்த புத்தகத்தில் வந்து ஒரு 10 கதைகள். இந்த 10 கதைகளுமே வந்து நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவராக இல்லாமல் இருந்தாலும் ஒவ்வொரு கேரக்டரையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கூட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா வந்து கடையனூரில் புழங்கக்கூடிய வார்த்தைகளுக்கு என்னென்ன விளக்கம்ங்கிறத கடைசிலையும் கொடுத்துருக்கிறாரு. இந்த 10 கதைகளுமே 10 ஜேர்னல் எழுதியிருக்காரு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. எனக்கு நிறைய அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை பிரயோகங்கள், அந்த ஊரை சார்ந்தவன்கிறதுனால எனக்கு ஈஸியாக அதில் கனெக்ட் ஆக முடிஞ்சுது. சில கதைகள்லாம் நம்மளுக்கு 2 நாளாக நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருந்துன்னு சொல்லுவேன். அந்த குறிப்பாக வந்து ஒரு இறந்து போன ஒருத்தவங்களுடைய சம்பவத்தை சொல்லும்போது அந்த வீட்டில் எப்படி இந்த சூழ்நிலை இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறது. அதுக்கப்புறமா வந்து குலான்னு ஒரு கதை எழுதியிருக்கிறாரு. அதில் அந்த ஹசரத் வந்து அதனோட 2 ஜேர்னலாக அதை 2 கதையாக 2 கதைக்களமாக மாற்றி, ஒன்றும் அந்த ஆடை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாருங்கிற விஷயமும், அதுக்கப்புறமா வந்து அவர் குழந்தைகளையும் அவருடைய ஃபேமிலியும் அது எப்படி தாக்குதுங்கிற ஒரு இதையும் அழகாக நினச்சிருக்கிறார். உண்மையிலேயே வந்து சம்ஸ் நிறைய எழுதணும், இது போன்று நிறைய புத்தகங்களை நீங்கள் வெளியிடணும். கடையநல்லூரில் சொல்ல முடியாத கதைகள் எவ்வளவோ இருக்குது, அதையெல்லாம் பேசணுங்கிறத நான் சம்ஸுக்கு இந்த காணொலி மூலமாக ஒரு வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களில் நாம் புத்தகங்களுடைய பார்வையும் வந்து செய்வோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். anbudan Riyas.